الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்திலே அறிந்து கொள்ள வேண்டிய, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்காமல் இருக்கின்ற பல விஷயங்களை வாரந்தோறும் இந்த தொடர் நிகழ்ச்சியின் மூலமாக நாம் அறிந்து வருகிறோம். அந்த தொடர்ச்சியாக இன்றைய தினம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை அறியாமல் நம்மிடத்திலே நிகழக்கூடிய ஒரு விஷயத்தை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு அற்புதமான ஒரு வழியை காட்டியிருக்கிறது என்பதை இந்த வாரம் நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அது என்ன விஷயம் என்று சொன்னால், ஒவ்வொருவருமே மனிதர்களாக பிறந்த யாராக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தூக்கத்திலே கனவு காணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எல்லாரும் கனவு காண்றோம். இந்த கனவு என்பது நம்மளா பிளான் பண்ணி நம்ம திட்டம் போட்டு யாரும் கனவு காண்றது இல்லை. நமக்கே தெரியாம நாம் நாமே நினைத்து பார்க்காம நம்மிடத்துல ஏற்படக்கூடிய ஒரு காட்சி தான் கனவுங்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மனிதன் எதையெல்லாம் திட்டமிட்டு செய்கிறானோ அதுக்கு மாத்திரம் வழிகாட்டுவோம் நிப்பாட்டிக்கிறல. நம்ம நினைக்காம நம்மள்ட்ட ஏற்படுது பாருங்க, அதையெல்லாம் கூட நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், அதனுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறதை பற்றியும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கம் அல்லாஹ் நமக்கு தந்த இஸ்லாமிய மார்க்கம். அந்த வகையில இந்த கனவு காண்றோம் இல்லையா, அதை பற்றி இஸ்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை காட்டுது.
அதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டா அது ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள பல பேரு தங்களுடைய ஈமான இழந்துறதுக்கு கூட இந்த கனவு காரணமா இருக்கு. ஏதாவது ஒரு கனவு கண்டுட்டு அதன் அடிப்படையில தங்களுடைய வாழ்க்கை அமைச்சுக்கிட்டாங்கன்னு வைங்க, அவங்களுடைய மொத்த ஆகிரத்துடைய வாழ்க்கை நாசமா போயிடும். அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை கனவு ஏற்படுத்துது. கனவுல என்னென்னத்தையெல்லாம் காண்றாங்களோ அதெல்லாம் சரின்னு நினைக்கக்கூடிய சமுதாயமா இருக்கிறாங்க. நிறைய பேர் இந்த தர்காக்கள்ல வழிபாடு செய்யறவங்களை எல்லாம் நீங்க கேட்டு பாருங்க, கனவுல வந்து அவுலியா சொன்னாரும்பாங்க. ஏன்பா நீ அங்க போறேன்னா கனவுல அவுலியா வந்தாரு அதனாலதான் போறேன் அப்படிம்பாங்க. எத்தனையோ தர்காக்கள் திடீர்னு முளைக்கும். என்னப்பா எப்போ யாரும் இந்த இடத்துல வாழ்ந்தது இல்லையப்பா, இல்ல கனவுல ஒரு மகான் வந்து இந்த இடத்துல நான் அடங்கி இருக்கிறேன்னு என்று சொன்னாரு, அதுக்கு தான் தர்கா கட்டினேன் அப்படின்னு சொல்லி என்னமோ ஆயிரம் வருஷம் முன் ஒருத்தர் மௌத்தா போயிட்டாராம். அவர் இப்ப வந்து இவர் கனவுல வந்து சொன்னாராம், அதுக்காக வேண்டி இவர் தர்கா கட்டினாராம். இந்த மாதிரி தர்காக்கள்லாம் கூட சமுதாயத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம ஈமானோடவே விளையாடக்கூடிய ஒரு விஷயம் இந்த கனவுங்கிறது. கனவை பத்தி நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது? இஸ்லாமிய அடிப்படையில குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில நமக்கு ஒரு கனவு வருதுன்னு சொன்னா அதுக்கு நம்ம என்ன முக்கியத்துவம் கொடுக்கலாம், என்னென்ன மாதிரி கனவுகளை என்னென்ன மாதிரி புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், தெரிஞ்சு வச்சிருக்கணும். இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டுதலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா கனவை சொல்லி உங்களை ஒரு காலத்திலையும் யாரும் வழிகெடுத்துற முடியாது, நீங்கள் வழிகெட்டு போக மாட்டீங்க. முதலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கனவுங்கிறது மூன்று வகைகளாக கனவு இருக்குது. கனவு காண்றமே அது இஸ்லாமிய மார்க்கம் மூணு வகையாக பிரிக்குது. என்ன மூணு வகை அப்படின்னு கேட்டா, சில கனவுகள் அல்லாஹ் வந்து மனிதர்களுக்கு அறிவிக்கக்கூடிய நற்செய்திகள், முன்னறிவிப்புகள். ஒரு மனிதனுக்கு என்னென்னலாம் நல்ல காரியம் நடக்க போகுது என்பதை அவனுடைய சந்தோஷத்துக்காக வேண்டி முன்கூட்டிய கனவின் மூலமா அல்லாஹ் அறிவிப்பான். அப்படியான கனவுகளும் உண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒண்ணு வந்து புஷ்ரா மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய நற்செய்தி அப்படின்னு ஒரு கனவு இருக்குதான். இன்னொன்னு வந்து ஷைத்தான் நம்மளை வந்து வழிகெடுக்கிறதுக்காக வேண்டி, நம்மளை தப்பான பாதை கொண்டு போவதற்காக வேண்டி ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடிய சில கனவுகளும் இருக்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப ஷைத்தான் வந்து மூமினானவர்களை திசை திருப்புறதுக்காக வேண்டி அவனுக்கு அந்த அல்லாஹ் ஆற்றலை கொடுத்திருக்கிறான். கனவு வரைக்கும் ஊடுருவக்கூடிய ஆற்றலை அவனுக்கு கொடுத்திருக்கிறான். அப்படியான கனவுகளும் இருக்கிறது. ரெண்டு வகை. மூணாவது ஒரு வகை, நாம எதை இந்த வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோமோ அதனுடைய பிரதிபலிப்பு கனவுல சேராது.
என்னத்தையா நினைச்சுக்கிட்டு படுத்தோம்னா அது மாதிரியே தெரியும். இதுக்கு ஒரு அர்த்தமோ ஒரு வியாக்கியானமோ இது ஒண்ணுமே கிடையாது. நம்ம நம்ம நினைச்சுக்கிட்டு ஒரு புது மாப்பிள்ளையா இருந்தான்னு சொன்னா அவன் யாரை நினைச்சிட்டு படுக்கிறான்னு பொம்பளை கனவுல வர்ற மாதிரி இருக்கும், பேசுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்னது, இவன் நினைச்சனால அப்படி தெரியுது. அப்ப எதையாவது யாராவது வருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டே படுத்திருப்பான், அவர் கனவுல வருவார். யாரோ வர்றதாக நினைச்சுக்கிட்டு இருப்பான், அது நினைச்சுக்கிட்டே படுத்திருப்பான், அது கனவுல வரும். ஒரு புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே படுத்திருப்பான், அந்த புஸ்தகத்துல உள்ள மாதிரி காட்சி கனவுல பார்ப்பான். இதெல்லாம் இது கணக்கு எடுத்துக்கிற கூடாது. இதுக்கு வந்து கனவு இல்லையா, இது என்ன இல்லையா, இதெல்லாம் கனவு இல்லை, இதெல்லாம் பிரேமைகள், மனசுல ஏற்படக்கூடிய ஒரு பிரதிபலிப்புகளை தவிர இதுக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. இப்படி மூன்று வகைகளாக கனவுகள் இருக்கின்றன என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ருயா சலாசத்துங்கிறாங்க. கனவு என்பது மூன்று வகை இருக்கிறது. நல்ல கனவு என்பது வந்து மூமின்களுக்கு இறைவன் தரக்கூடிய நற்செய்திகள். இன்னொரு கனவு என்பது ஷைத்தான் நம்மளை திசை திருப்புவதற்காக வரக்கூடிய கனவுகள். இன்னொன்னு வந்து அது ரெண்டுலையும் சேராதது, நாம கற்பனை பண்ணிக்கிட்டு படுத்தது இதயத்திலிருந்து திரும்ப பிரதிபலிக்கக்கூடியது. இப்படி மூன்று வகைகளாக இருக்குதுன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்கன்னு சஹீஹ் முஸ்லிம் என்ற நூலிலே நாலாயிரத்தி இருநூறாவது ஹதீஸ், ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. இன்னொரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லம் யபுக்க மினன் நுபுவத்தி இல்லல் முபஷிராத். நுபுவத்திற்குல, நுபுவத்துனா நபிங்கிற அந்த பட்டம், நபியாக ஒருத்தர் அனுப்புதல் என்பது, இறைவன் புறத்திலிருந்து செய்திகளை பெறுவது, அந்த நுபுவத்து என்பது முடிஞ்சு போயிடுச்சு. அதுல ஒண்ணுமே இன்னைக்கு மிச்சமா இருக்கவில்லை. ரசூலுல்லாஹ் கடைசி நபியாக ஆக்கின பிறகு நுபுவத்திலிருந்து எதுவுமே மிச்சமாக இருக்கவில்லை. அல்லாஹ் நபின்னு அனுப்ப வேண்டிய அம்சத்தை பூரா சொல்லி என்னோட அல்லாஹ் கடைசியாக்கி அனுப்பிவிட்டான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் நுபுவத்துல ஒன்னே ஒண்ணு மிச்சமா இருக்குது.